அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள் என்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துல நாம வாழ்ற ஒவ்வொரு நொடிக்கும் நமக்கு பல சந்தர்ப்பங்களை தந்து கொண்டே தான் இருக்கின்றான். சில பேர் அதை சரியா பயன்படுத்தி கொண்டு இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்திலையும் வெற்றி பெற்றவர்களாக இருப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, உலக இன்பத்துல மூழ்கிட்டு மறுமையில கை சேதப்பட்டு நிற்பாங்க. அப்போ அவங்கள பார்த்து அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு நேரம் தரப்படவில்லையா, யாரும் உங்களுக்கு எடுத்து சொல்லலையா அப்படின்னு கேட்கும்போது நஷ்டவாளியாக நிற்கும் அந்த மனிதர், ஆமா சொன்னாங்க, எனக்கு டைம் இருந்தது, இருந்தும் நான் வீணாக்கிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடுங்க, இந்த உலகத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரமாவது என்னை அனுப்பி வைங்க, எவ்வளவு என்னால் அமல்கள் செய்ய முடியுமோ அவ்வளவு நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு கேட்பான். ஆனால் முடிஞ்சு போச்சு, டைமும் முடிஞ்சு போச்சு. நாம் இந்த உலகத்துல வாழ்கிற வாழ்க்கை நம் உயிர் உள்ளவரை, அந்த உயிர் உள்ளவரை இருக்கிற ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் எப்படி நாம பயன்படுத்துகிறோம், அல்லாஹ்விற்காக எப்படி நாம செலவு பண்றோம், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சந்தர்ப்பங்களை தந்து கொண்டே தான் இருக்கின்றான். அதில் ஒரு சந்தர்ப்பம், மிகப்பெரிய சந்தர்ப்பம், அடிக்கடி நமக்கு வருகின்ற சந்தர்ப்பம் ஜும்மா நாள். இந்த ஜும்மா நாளில் நாம செய்கிற ஒவ்வொரு அமலுக்கும் பல மடங்கு கூலிகள் கிடைக்கும். மற்ற நாட்களில் சரிவர துவாக்கள் ஓத முடியாதவர்கள், டைம் கிடைக்காதவங்க இந்த நாளை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே போதும். இந்த முழு நாளை வீணாக்காம நல்ல அதிக அமல்களை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். 24 மணி நேரமும் சிறப்பான மணி நேரங்கள். அந்த நேரத்தில் நம்ம அதிகமாக தௌபா செய்யணும், அதிகமான துவாக்கள் ஓதணும், சலவாத் ஓதணும். இந்த ஜும்மா நாளில் குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் அதை மறுக்காமல் தருவான். அந்த நேரத்தில் நம்மால் எந்த அளவுக்கு அதிகமாக பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளோ அதிகமாக அல்லாஹ்விடம் தௌபா செஞ்சுக்கணும். நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர துவா செஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத் சொல்லி நபி அவர்களின் அந்த நெருக்கத்தையும் பெற முயற்சி செய்யணும், அல்லாஹ்வின் அருளையும் பெற முயற்சி செய்யணும். இப்படி அந்த நாளை முழுசாக நம்ம பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அந்தந்த வாரத்துக்கான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதனால தான் நம்ம சேனலில் ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் ஓதுற மாதிரி பல சிறப்பான துவாக்களை நான் போட்டுட்டு வரேன். ஒவ்வொரு வாரம் நான் சொல்கிற துவாக்களை நீங்கள் ஓதலாம். இல்லை நான் மொத்தமாக துவாக்கள் போட்டிருக்கல, அந்த துவாக்களை உங்களுக்கு எதெல்லாம் மனப்பாடம் தெரிஞ்சிருக்கோ அந்த துவாவை நீங்கள் எடுத்து ஓதலாம். ஆனால் ஓதுங்க, ஓதி அவசியம் துவா செய்யுங்க. இந்த நாளை என்றைக்குமே வீணாக்கிடாதீங்க. இன்னைக்கும் ஒரு சிறப்பான துவாவோடு தான் நான் வந்திருக்கேன். இந்த துவாவிற்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா, இப்போ ஏதாவது ஒரு துவாவை நாம செய்கிறோம், ஒரு துவா நம்ம ஓதுறோம், ஹதீஸ்ல ஒரு துவா இருக்கு, இல்லை அல் குரான்ல ஒரு துவா இருக்கு. சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் இந்த துவாவை ஓதுனா இப்படி கிடைக்கும், உதாரணத்துக்கு சொல்லதா இருந்தா லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ்ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்தபோது ஓதிய துவா அது. இந்த துவாவை ஒரு அடியான் எந்த சூழ்நிலை ஓதி கேட்டாலும் அல்லாஹ் அவங்க கேட்டதை தருவான் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதை ஓதி பல பேர் பலனும் அடைஞ்சிருக்காங்க. அது போல இன்னும் சில துவாக்கள் இருக்கு. இந்த துவா ஓதுனா கடன் நீங்கும், இந்த துவா ஓதுனா 30க்கும் மேற்பட்ட மலக்குமார்கள் அந்த நன்மையை தூக்கிட்டு போறதுக்காக போட்டி போடுவாங்க. இந்த மாதிரி சில துவாக்களுக்கு சிறப்புகள் இருக்கு, நன்மைகள் கூடவே இருக்கும். இத்தனை முறை ஓதணும் அப்படி சொல்லிட்டு சில துவாக்களை நம்முடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி ஓதிக்கலாம். அதாவது அதோட பொருளை பார்க்கணும், அந்த பொருளுக்கும் நம்மளுடைய பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று சம்பந்தமா இருந்தால் அந்த துவாவை அதிகமாக ஒதுக்கிக்கலாம். இது போன்ற நிறைய துவாக்கள் இருக்கு. அதுக்கப்புறமா துவாக்களை நம்ம கேட்கணும், ஆனா அதை அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா சொல்லிட்டு இப்படியும் சில விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு துவாக்களை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அடியான் இந்த துவாவை ஓதுறாங்க. ஓதிட்டு இருக்கும்போது மலக்குமார்களுக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுது, எப்படி இதை நன்மையை பதிவு செய்யறது? அதாவது ஒரு நன்மைக்கு 10 மடங்கு அதிகமா நன்மை கிடைக்கும்ல, இது எப்படின்னா உங்களுக்கு தெரியல, எப்படி இதுக்காக நம்ம அதுக்கு எழுதணும், அவங்க கணக்குல எப்படி எழுதணும் சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வருது. அல்லாஹ்விடம் சொல்றாங்க, அல்லாஹ் கேட்குறான், என்ன என்னுடைய அடியான் சொன்னா சொல்லிட்டு. அல்லாஹ்விற்கு தெரியும் அந்த அடியான் என்ன சொன்னாங்க சொல்லிட்டு. இருந்தும் அல்லாஹ் மலக்குமார்களிடம் பார்த்து கேட்கின்றான், என்ன சொன்னா என்னுடைய அடியான்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க இந்த மாதிரி வார்த்தையை அவங்க சொன்னாங்கன்ட்டு, அவங்க என்ன வார்த்தையை சொன்னானோ அதை அப்படியே நீ எழுதிவிடு, மறுமையில அதற்கான வெகுமதிகளை நான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சுபானஹு தஆலா சொல்றான். பொதுவா நம்ம செய்யற ஒவ்வொரு அமலுக்கும் அதுக்கு பிரதிபலனா, ஒவ்வொரு அமல் செய்யறோம் அதற்கு பிரதிபலனா 10ல இருந்து 700 மடங்கு வரைக்கும் கூலிகள் கிடைக்கும். இது அல்லாஹ் பொதுவான சொன்ன ஒரு விஷயம். இதுவே ஒரு விஷயத்த நான் அப்புறமா தரேன் செய்யறேன்னு சொன்னா அதுக்கு கூலி பல மடங்கா இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நோன்பு பொறுத்த வரைக்கும் அப்படிதான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். நோன்பு எனக்குரியது, அதற்கான கூலியை நான் கொடுப்பேன். அல்லாஹ் சொல்லல இந்த கூலியை தான் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு, நான் தருவேன், அதற்கான கூலியை நானே தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அந்த கூலி பல மடங்கா இருக்கும். அது போலதான் இந்த துவாவிற்கான ஒரு கூலியையும் அல்லாஹ் தருவதாக, மறுமையில் தருவதாக சொல்லியிருக்கிறான். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இன்னைக்கு நீங்க அசர் தொழுதுட்டு அதே இருப்புல உக்காந்து இந்த துவாவை ஓதிக்கிங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம், சின்ன துவா தான் இது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. நான் வழக்கம் போல 3 முறை ஓதுறேன், நீங்க அதை விட கூடுதலா ஓதிக்கிங்க. இப்போ ஓத ஆரம்பிக்கலாம்.
யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அஸீமி சுல்தானிக். யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அஸீமி சுல்தானிக். யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அஸீமி சுல்தானிக். யா அல்லாஹ், உமது முகத்தின் மகிமைக்கும் உமது வல்லமையின் மகத்துவத்திற்கும் ஏற்றவாறு எல்லா புகழும் உனக்கே உரியது. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் தான் இது. இந்த துவா ஓதுவதற்கு முன்னும் பின்னும் சலவாத்தை ஓதிக்கிங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இந்த துவாவையும் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். எப்பெல்லாம் ஓதலாம்னா, இப்போ நீங்கள் இந்த நிமிடம் பார்க்குறீங்க, இப்போவுமே நீங்கள் 3 முறை ஓதிருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு இப்போ டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் தொடர்ந்து ஓதலாம். அதற்கு அப்புறமா இன்னைக்கு ஜும்மா தொழுகை இருக்குது பார்த்தீங்களா? ஆண்களாக இருந்தால் பள்ளிக்கு போய் தொழுவீங்க. சில பெண்களும் பள்ளிக்கு போய் தொழுவ பெண்களாக இருந்தால் அவங்களும் அந்த நேரத்தில், அதாவது அத்தையாத் இருப்பில் சலாம் கொடுப்பதற்கு முன் இந்த துவாவை ஓதி துவா செய்யுங்க. ஏன்னா ஜும்மா தொழுகையின் அந்த கடைசி இருப்பில் அத்தியாத்திற்கு பிறகு சலாமிற்கு முன்னு நாம் கேட்குற துவா கபுல் ஆகக்கூடிய நேரம் இருக்குது. 2 நேரங்கள் இருக்குல்ல அந்த ஜும்மா நாளின் 2 நேரங்கள் துவா கபுல் ஆகக்கூடிய நேரங்கள். அதில் முதல் நேரம் இந்த நேரம். பிறகு ஜும்மா அன்னைக்கு அசர் தொழுதுட்டு மஹரிப் வர இந்த துவாவை ஓதிக்கிங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதிக்கிங்க. பிறகு உங்கள் கஷ்டங்களை அல்லாஹ்விடம் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை அல்லாஹ்விடம் கேளுங்க. நம்ம துவா கேட்குறோம், நம்முடைய பிரச்சனைகள் தீருமா, கடன்கள் நீங்குமா, வறுமை நீங்குமா, நல்ல வேலை கிடைக்குமா, திருமணம் நடக்குமா சொல்லிட்டு நீங்கள் சந்தேகமே பட வேணாம். அப்படி சந்தேகப்பட்டாலே அல்லாஹ்வின் ரஹ்மத் மீது நம்பிக்கை இழக்கிற மாதிரி ஆயிடும். எப்பவுமே அல்லாஹ்வின் அருள் மீது நம்பிக்கை இழக்க வேண்டாம். அவனுடைய அருள் ரொம்ப விசாலமானது. அவன் நினைச்சா எப்படி எப்போ வேணாலும் மாத்திடலாம். ஒரு நொடி போதும் எல்லாமே மாறுவதற்கு. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தள்ளி போகுது, கஷ்டங்கள் வருதுன்னா அதற்கு பின்னாடி நமக்கு ஏதாவது ஒரு நலவாகத்தான் இருக்குமே தவிர தீமை கண்டிப்பா இருக்கவே இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, இந்த துவா ஓதுனா இத்தனை நாளைக்குள்ள முடியுமா, இதெல்லாம் சாத்தியமா, ஆதாரம் இருக்கா அப்படிலாம் கேட்பாங்க. அப்படிலாம் இல்லை. ஒரு துவாவை அல்லாஹ்விடம் கேட்குறோம், நம்பிக்கையுடன் கேட்குறோம். ஏன்னா யார்கிட்ட நம்ம கேட்குறோம்? அகிலத்தாரின் அரசன் கிட்ட நம்ம கேட்குறோம். எந்த தேவைகளும் இல்லாத அல்லாஹ்விடம் கையேந்தி நிற்கிறோம். அவன்கிட்ட கேட்கும்போது நம்ம எப்படி நம்பிக்கை நம்ம இல்லாம கேட்க முடியும், இது நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா சொல்லிட்டு. அவன் நினைச்சா அந்த செகண்டை கூட கொடுக்கலாம்ல. 3 நாள் என்ன, அந்த ஒரு நிமிஷத்துலேயே நம்ம கேட்டது கூட கிடைக்கலாம். நம்பிக்கையுடன் ஓதணும், அதுதான் முக்கியம். துவாவின் முக்கிய அம்சமே நம்பிக்கை, பொறுமை தான்.
அதனால என் துவா கபூல் ஆகல, என் கஷ்டம் தீரல சொல்லிட்டு அவசரப்படாதீங்க, சபர் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கின்றீர்களோ அதனுடைய கூலி ரொம்ப அழகா இருக்கும். நல்ல ஒரு நலவு உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையா இருங்க, இன்ஷா அல்லாஹ் நீங்க நாடியது நடக்கும். நீங்க என்ன வேண்டி அல்லாஹ்விடம் துவா செய்றீங்களோ அந்த ஒரு நலவு உங்க வாழ்க்கையில கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.